ஏபி கிரகத்துக்கும் நம்ம உலகத்துக்கும் நூறாவது வேர்ல்டு வார் நடக்கலாம் என்று உலக அமைப்பு கூறுகிறது. போருக்கு மனிதர்களும் ரோபோட்டுகளும் எந்த நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஏஐ சிட்டி ரோபோட் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றியது ரோபோட் என்று கூறியுள்ளது. இதை கேட்ட மனிதர்களுக்கும் ரோபோட்டுக்கும் சில சலசலப்புகள் ஏற்பட்டது. பூமியிலிருந்து நிலவுக்கு போகும் ட்ரெயின் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ட்ரெயினில் நூற்றம்பது பயணிகள் பூமியிலிருந்து நிலவுக்கு சென்றனர். நம்ம ராக்கெட்டில் பயணிக்கிறதோட இந்த ட்ரெயினில் போகிற காசு கம்மின்னு சொல்கிறாங்க. காலத்தில் யூஸ் பண்ண ஐஃபோனை இப்போ மியூசியத்தில் வச்சு மக்கள் பார்வைக்கு விட்டுருக்காங்களாம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபோனின் விலை தான் அதிகமாக இருந்துள்ளதாம். மூணில் ஒரு சென்ட்டோட விலை பில்லியன் கணக்காக தாண்டுகிறதாம். பூமியில் இடமில்லாத காரணத்தினால மூணில் இடத்த வாங்குறதுக்காக மக்கள்கள் போட்டி போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களாம். அதனால மூணுக்கு போகிற ராக்கெட்டோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திருக்கிறாங்களாம் கவர்மெண்ட். சயின்டிஸ்ட் ஒரு புதிய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போ இருக்க மனிதருக்கு இயற்கையாக சாவு வர மாட்டேங்குது. அதுக்காக ஒரு புது ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த மருந்தை நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு இயற்கையான மரணம் ஏற்படுமாம். இந்த ஆராய்ச்சி முடிவு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள கொண்டு வரப்படும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.